அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலியில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் நண்பன் ஒரு ஆள் வீடியோ பதிவேற்றம் ஒன்று செய்திருந்தார். அதாவது வந்து யூடியூப் தளத்தில் ஒரு வீடியோ பதிவேற்றம் ஒன்று செய்திருந்தார். ஸோ அவர் போட்ட வீடியோ எங்களுடைய குடும்பம் சார்ந்த வீடியோவை பதிவேற்றம் செய்திருக்கார். அவர் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்திருக்கார். அதாவது வந்து எங்களுடைய குடும்பம் சார்ந்த வீடியோக்கள் நிறைய அவர் பதிவேற்றம் செய்திருக்கார். இருந்தாலும் நேற்றைய தினம் அவர் போட்ட வீடியோ எங்களுக்கு சரியான ஒரு மனக்கவலையும் அவரில் சின்னதாக ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் நண்பன் ஒரு ஆள் வீடியோ ஒன்று பதிவு செய்திருக்கார். ஸோ அவருடைய பேர், ஊர் எதுக்குமே இந்த இடத்துல நான் சொல்ல விரும்பலை. அதாவது வந்து அவரும் எங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனல் செய்து கொண்டு வாரவர். அவர் கூடுதலாக அவருடைய சேனலில் அந்த நியூஸ் வாசிக்கிற மாதிரிக்கு அந்த பாணியில் அவருடைய யூடியூப் சேனலை கொண்டு போகிறவர். அப்போ அவர் வந்து நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தார். அதாவது வந்து பதிவு செய்ததும் இல்லாமல் அவர் வந்து சரியான ஒரு குழப்பத்தில் இருக்கிறாராம். அந்த குழப்பத்தை வீடியோ பார்க்குற நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி அவர் நேற்றைய தினம் வீடியோவில் வேண்டுகோள் ஒன்று விட்டிருந்தார். ஸோ அவர் கேட்ட வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைய தினம் அவருக்காக இந்த வீடியோ நான் பதிவேற்றம் செய்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் சரியான ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். அப்போ அவர் குழப்பத்தில் இருக்கிற பட்சத்தில் அவர் அவருடைய குழப்பத்தை தீர்க்கும் விதமாக பார்க்குற வீடியோ பார்க்குறாக்களை விளங்கப்படுத்த சொல்லியிருந்தார். அப்போ நானும் அவருடைய வீடியோ பார்த்துருந்தேன். அப்போ நானும் அவருக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எங்களுடைய குடும்பம் சார்ந்த கேள்வியை தான் நேற்றைய தினம் அந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்திருக்கார். அப்போ கட்டாயம் அவருக்கு நான் இந்த இடத்துல அவற்றை பதிவேற்றத்துக்கு ஒரு பதில் ஒன்று சொல்ல போகிறேன். அவர் வந்து உண்மைக்குமே வந்து நிறைய காணொலிகள் எங்களுடைய குடும்பத்தை பற்றி போட்டிருக்காருதான். அவருடைய வீடியோவை பார்த்துட்டு பேசாமல் இருந்திருக்கோம். நாட்டில் இப்படித்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய விதமாக கதைப்பாங்க, இவங்களோட எல்லாம் என்னத்தை கதை என்ற மாதிரிக்கு நாங்கள் விட்டுட்டு பேசாமல் இருந்த நாங்கள். ஆனால் நேற்றைய தினம் ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தார். உண்மைக்குமே வந்து சரியான ஒரு மனக்கவலையும் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்திச்சு. இந்த விளக்கம் உங்களுக்கு தெரியணும்னு இருந்திருந்தால் நீங்கள் கட்டாயம் எங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் மட்டும் யூடியூப் செய்கிறேன், எங்களுடைய உறவுகள் நிறைய பேர் யூடியூப் சேனல் செய்கிறோம். இப்போ எல்லோருடைய நம்பருமே வந்து யூடியூப் தளத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சந்தேகம், விளக்கம் இல்லை, விளங்கி கொள்ளணும்னு சொல்லியிருந்தால் நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு கால் பண்ணி அதை கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல மனுஷன் சொன்னால் அதைத்தான் செய்திருப்பான். ஸோ எங்களை சார்ந்த வந்த கேள்விக்கு அவங்கள்ட்டே கால் பண்ணி கேட்டு விளக்கத்தை அறிஞ்சு கொள்வோம்னு சொல்லித்தான் ஒரு உண்மையான மனுஷன் சொன்னால் நினைச்சிருப்பான். அதை விட்டுட்டு எங்களை நோக்கி வந்த கேள்விக்கு நீங்கள் பதில் போட்டு நீங்கள் உழைக்கணுமன்றதுக்காக ஒரு தாயை குற்றப்படுத்தி ஒரு பிள்ளைகளை குற்றப்படுத்தி அப்படியெல்லாம் போடுறது சரியான ஒரு தவறு. உங்களுக்கு உண்மையிலேயே விளக்கம் தேவைன்னு சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த வீடியோ போட்ட நபருக்கு விளக்கம் தேவைன்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொண்டிருந்தால் நாங்கள் அவருக்கு சரியான விளக்கத்தை சொல்லியிருப்போம். அதை விட்டுட்டு வீடியோக்கு முன்னால் இருந்து தனக்கு குழப்பமாக இருக்குது, ஏன் நீங்கள் எல்லாம் குழம்பணும், எங்கட விஷயத்துல நீங்கள் ஏண்டாப்பா குழம்பணும், உங்களுக்கு இதால் என்ன பிரயோசனம், நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது, அதை குறித்து நீங்கள் எவ்வளோ வீடியோவில் போடலாம். ஸோ எங்களோட குடும்பம் சார்ந்த வீடியோவில் விட்டுட்டு நிறைய வீடியோவில் போட்டு பாருங்க. எங்களோட குடும்பம் சார்ந்த வீடியோ போடைக்க ஓடுறத விட அதால் நிறைய ஓடும். அதை விட்டுட்டு எங்களுடைய குடும்பம் சார்ந்த வீடியோவில் நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை, அதை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏன் நான் இவ்வளோ ஆதங்கத்தில் கதைக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் அந்த ஒரு கொமெண்ட் ஒன்று காட்டியிருந்தீங்க. அதாவது வந்து ஒரு ஃபோனில் வந்து ஒரு கொமெண்ட் ஒன்று காட்டியிருந்தீங்க. இந்த கொமெண்ட் வந்து ஒரு நண்பனுடைய வீடியோக்கு கீழே வந்துன்னு சொல்லி அந்த நண்பன் சொல்கிறீங்க. ஆனால் அந்த கொமெண்ட் வந்து யாருக்கு வந்துருந்துச்சு? அது வந்து எனக்கு தான் 2 நாளைக்கு முன்னுக்கு போட்ட வீடியோக்கு வந்த கொமெண்ட். ஸோ அந்த கொமெண்ட்டுக்கு நானே ரிப்ளை பண்ணல. ஏன்னு சொன்னால் அது தேவையில்லாத கொமெண்ட், அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணி என்ன பிரயோசனம்? நிறைய பேட் கொமெண்ட்டுகள் வாரதானே. அப்போ எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லி கொண்டிருக்கலான்ற பட்சத்தில் அந்த பதிலை நான் வந்து அழிச்சினேன். அப்போ நான் அழிக்கிறதுக்கு முதலே அந்த கொமெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சு அதே ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறீங்க. உண்மைக்குமே வந்து எங்களோட குடும்பத்துக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அப்போ நிறைய நிறைய விதமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறோம். ஸோ உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மாமா வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செய்திருந்தவர். அப்போ அவரை ஆப்ரேஷன் செய்து அவரை வீட்டுக்கு அனுப்பிக்க சொல்லிவிட்ட விஷயம் வந்து எதையும் பற்றி யோசிக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும், இனி கவலையை குறித்து எதுவுமே யோசிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டவையில். ஆனால் இப்போ வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளில் யோசிக்காமல் இருக்க முடியாது. ஸோ அவங்களோட கவலை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த தூரத்தில் அவங்களும் வந்து மனக்கவலை அடைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி பிள்ளைகளை பெற்ற தாய்மார்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னு சொன்னால் ஒரு பிள்ளைன்ற பிரிவு எந்த தூரத்தில் அவங்களுடைய வலி வேதனை இருக்கும்னு சொல்லி பிள்ளைகளை பெற்ற தாய்மாருக்கு தான் தெரியும். உண்மைக்குமே வந்து மனசளவாலும் சரி உடம்பளவாலும் சரி ரொம்பவுமே சோர்வடைஞ்சு சரியான ஒரு மனத்தாக்கத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அப்படி இருக்க நீங்கள் மேலும் மேலும் இப்படியான பதிவேற்றங்கள் செய்யக்க அதை பார்க்க எந்த தூரத்தில் கவலையாக இருக்குமென்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உண்மையிலே எங்களுக்கே அதை பார்க்க ஒரு மன கவலையாக இருக்குது. இது அவங்களுடைய அம்மா அப்பா பார்க்க இந்த தூரத்தில் கவலைப்படுவாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து அம்மா அப்பா இருப்பாங்க. ஸோ உங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து தவறாக கதை கேட்க அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும், ஸோ அவங்களுமே வந்து கவலைப்படுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் பதிவேற்றம் செய்யக்க அதை பார்த்து நாங்களும் கவலைப்படுறோம், பிள்ளைகளை பெற்ற அம்மாவும் கவலைப்படுவாங்கன்றதை கொஞ்சம் யோசிச்சு கொள்ளுங்க. மற்றது வந்து அவர் கேட்ட கேள்வியை கட்டாயம் நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு சொன்னால் அப்படியான ஒரு கேள்வியை கேட்டுட்டு தான் அவர் குழம்பி போயிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ஸோ அதை என்ன கேள்வி என்று சொல்கிறேன் உங்களை நீங்களும் பாருங்கள். அதாவது வந்து இந்த கேள்வி வந்து எனக்கு 2 நாளைக்கு முன்னுக்கு என்னுடைய வீடியோவுக்கு கீழே வந்திருந்தது. ஸோ அதை வந்து என்ன மாதிரி மாற்றி அமைக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இது உங்களுக்கு வடிவாக தெரியுதா தெரியல, தெரியான்னு தான் நினைக்கிறேன். நான் கேள்வியை வாசிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
Sk பற்றி சாருக்கு கவலை இல்லை, ஏனென்றால் Sk சாருவின் சகோதரர் இல்லை, சாருவின் அம்மா வேறு, Sk அணுவின் அம்மா தான் இப்போ Sk இருக்கிறார். அதாவது வந்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரு வந்து கிருஷ்ணாவுடைய சகோதரி இல்லையாம், சாருவுடைய அம்மா வேறு, கிருஷ்ணா அணுவுடைய அம்மா வேறு என்று சொல்லி ஒரு நண்பன் ஒரு ஆள் கொமெண்ட் போட்டிருக்கார். ஸோ அந்த கொமெண்டை வந்து எடுத்து இன்னொரு நண்பன் ஒரு ஆள் வீடியோ பதிவேற்றம் செய்திருக்கார். பாருங்கள், என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் செயல்படுறோம் வந்து ஒரு நண்பன் எனக்கு போட்ட கொமெண்டை எடுத்து அதை எடுத்து இன்னொருத்தர் வீடியோ போடுறேன். ஸோ இதில் வந்து என்னத்தை உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த கொமெண்ட் வந்து யார் போட்டதுன்றதே எனக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சந்தேகமாக இருக்குது. என்று சொன்னால் போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் இந்த கொமெண்டை வந்து நான் அழிச்சிட்டேன். ஆனால் இவர் எடுத்து கதைச்சு போடுறாருண்டேக்கில் சில வேளை இவர் தான் அந்த கொமெண்டை போட்டாருன்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்குது. உண்மைக்குமே வந்து ஒரு தாய்ன்றது வந்து கடவுளுக்கு சமம் என்று சொல்லுவாங்க. அப்படியான தாயை வந்து அவமதிக்கும் விதமாக இந்த கொமெண்ட் வந்து போட்டுட்டு அந்த கொமெண்டே எடுத்து வச்சு வீடியோ பதிவேற்றம் செய்கிறாங்க. ஸோ இந்த கொமெண்டை வந்து எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரியலை என்று சொன்னால், நான் பார்த்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கே இந்த கொமெண்டை வந்து அழிச்சிட்டேன். ஆனால் இவர் வந்து அதை எடுத்து வச்சு வீடியோ போடுற அளவுக்கு இருக்கிறாருன்னு சொல்லிக்க ஏற்கனவே இந்த கொமெண்டை பற்றி இவர் ஃபுல்லாக அறிஞ்சிருக்கார். ஸோ ஒருவேளை இவர் தான் இந்த கொமெண்டை போட்டாருன்றதுலே எனக்கு ஒரு சந்தேகம் தான். என்று சொன்னால் இப்படியான கீழ்த்தனமான கொமெண்ட் ஒன்றை போட்டுட்டு அதுக்கு ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்து அவர் குழம்பி போயிருக்கிறாருன்னு சொல்கிறாருன்னு சொன்னால் அவர் சில வேளை உண்மையிலேயே மனசளவால் குழப்பம் அடைஞ்ச மனுஷனோ தெரியல என்று சொன்னால் அப்படி கதைச்சிருக்க மாட்டார். ஸோ ஒரு நேர்மையான மனுஷன் சொன்னால் இதுல விளக்கம் தெரியணும்னு சொன்னால் எங்களுக்கு கால் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி இதை குறித்து தெரிஞ்சவங்ககிட்ட கதைச்சிருக்கணும். வீடியோ பதிவேற்றம் ஒன்றும் செய்யாமல் இதை குறித்து வேறு யார் கூட கதைச்சிருக்கணும். இப்போ எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு பொய்யான தகவல் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதே இவர் மையமாக கொண்டு இவர் ஒரு வீடியோ அமைக்கிறதுக்காக ஒரு தாயையும் குற்றப்படுத்தி ஒரு பிள்ளைகளையும் குற்றப்படுத்தி வீடியோ அமைக்கிறார் என்று சொன்னால் இவர் பயங்கர முட்டாள் என்று தான் நான் சொல்லுவேன் இந்த இடத்துல. ஸோ இவர் என்ன குறித்து வீடியோ பதிவு செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் இவர் வந்து இந்த வீடியோ பதிவு செய்தது சரியான ஒரு பிழையான செயல் என்று நான் சொல்கிறேன். மக்களை நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஒரு உண்மையான விடயம் என்று சொல்லியிருந்தால் கட்டாயம் நீ வந்து பதிவேற்றம் செய்திருக்கலாம். மற்றது வந்து இது ஒரு நாட்டில் இப்போ முக்கியம். ஸோ இதை பற்றி அறிஞ்சாதான் அடுத்த கட்டம் நான் சட்டசபையில் கதைக்கலாம்ன்றதுக்காக அறியணும்னு நினைச்சாலும் பரவாயில்லை. தேவையில்லாமல் இருந்து இந்த கொமெண்டை கொண்டு வந்து முன்னுக்கு வச்சு இதை பற்றி வீடியோ பதிவு செய்கிறீங்க. பதிவு செய்கிறதும் இல்லாமல் சரியாக குழம்பி போயிருக்கிறேன், இதுன்ற விளக்கத்தை நீங்கள்லாம் கட்டாயம் தரணும்னு சொன்னால் என்ன இது? இதை நீ விளங்கி என்ன செய்ய போற? எல்லாருக்குமே இதில் அப்பட்டமாக தெரியுதானே இது வந்து ஒரு பொய்யான வேலை, பொய்யான கொமெண்ட் ஒன்று அடிச்சிருக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் உழைக்கிறதுக்காக தேவையில்லாத வேலை எல்லாத்தையும் ஏண்டாவா செய்கிறீர்கள். நீங்கள் இது வரைக்கும் எத்தனை வீடியோகள் போட்டிருக்கீங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ கோபம் அடைஞ்சிருக்கோம், ஆனால் ஒன்றுமே கதைச்சதில்லை. ஆனால் இது வந்து ஒரு தாயை அவமதிக்கிற மாதிரியான ஒரு கொமெண்ட்டை தான் நீங்கள் நேரில் படுத்திருக்கீங்க. அது சரியான ஒரு பிழை. ஸோ நான் வந்து உங்களை பேசுகிறேன்னு சொல்லாதீங்க, சரியான பிழை. நாட்டில் வந்து எத்தனையோ விதமான ஆட்கள் எவ்வளோ விதமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, எத்தனையோ விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து நாட்டுக்கு பிரயோசனமான விஷயங்கள் எத்தனையோ நடந்து கொண்டிருக்கு. அதை பற்றி நீங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்யலாம். அதை விட்டுட்டு அடுத்தவன் வீட்டுக்கு என்ன நடக்குது, அடுத்தவனை வச்சு தான் நாங்கள் உழைக்கணும் அப்படின்றெல்லாம் தேவையில்லை. ஸோ இப்போ வந்து உங்களுக்கும் சொந்த புத்தி இருக்குது, நீங்களும் வந்து ஒரு ஆம்பளைன்ற ரீதியில் கட்டாயம் நீங்கள் வேறு வீடியோ பதிவேற்றம் செய்யலாம். அதாவது வந்து பாருங்க, நாங்கள் எங்களோட குடும்பம் இருக்கிறோம், நாங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்கிறோம், அது எங்களை சார்ந்த வீடியோ பதிவேற்றம் செய்கிறோம். நாங்கள் வந்து ஒரு நேர்மையாக சொல்லலாம், நாங்கள் வந்து உழைக்கிறோம்னு சொல்லி. அடுத்தவனை வச்சு நாங்கள் வீடியோ போடுறதும் இல்லை, அடுத்தவனை வச்சு நாங்கள் கதைக்கிறதும் இல்லை. அப்படியான காசு எங்களுக்கு தேவையும் படாது. நீங்கள் வந்து எங்களை வச்சு உழைக்கிறவனு நினைக்கிறீங்களே, அது வந்து எவ்வளோ ஒரு கூடாத வேலை. ஏன் உங்களுக்கும் தானே எல்லா புத்தியும் கடவுள் தந்திருக்கான். நீங்கள் உங்களோட பாட்டில் உழைச்சி முன்னுக்கு வாருங்கள்ண்டாப்பா. ஏன்டா அடுத்தவன் குடும்பத்தை நீங்கள் தவறாக எண்ணுறீங்க? ஸோ உங்களோட வீட்டுக்கு நடக்கிற பிரச்சனையை நீங்கள் பார்த்து மேலும் மேலும் என்ன செய்தால் நாங்கள் முன்னுக்கு வரலாம்னு சொல்லி நல்ல விஷயத்தை யோசிச்சு நல்லபடியாக முன்னுக்கு வர்றதை பாருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அந்த கொமெண்ட் எங்களுக்கு வர்றதை எடுத்து நீங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்யணுமென்றெல்லாம் கொஞ்சம் அவசியம் இல்லை. யோசிச்சு பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்த கொமெண்ட்டுக்கு நாங்கள்லாம் கட்டாயம் பதில் சொல்லணும். நீங்கள் பதில் சொல்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன எங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளா? இல்லையே, எத்தனையோ பேர் கொமெண்ட்டை பார்த்து கொண்டு போகிறாங்க, அவங்க பார்த்துட்டு பேசாமல் இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் பாருங்கள் முன்னுக்கு அந்த கொமெண்டையும் தூக்கி வச்சுக்கொண்டு எங்களை பற்றி கதைக்கிறதுக்கு நீங்கள் முன்னுக்கு வாரீங்கள். எனக்கு உண்மையிலே சந்தேகமாக இருக்குது, அந்த கொமெண்ட் எழுதினது நீங்களாக தான் இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்படியான ஒரு கொமெண்ட் எழுதி போட்டு அந்த கொமெண்ட்டை வச்சே வீடியோ பதிவேற்றம் செய்வோம் என்று தந்திர மூளை போட்டிங்களோ தெரியல. மற்றது வந்து சில பேர் வந்து இப்போ மீடியா தானே என்று போட்டு நிறைய நிறைய பதிவேற்றங்கள் எல்லாம் செய்கிறீங்க. உண்மைக்குமே உங்களுக்கு கதைக்கிறதுக்கு தைரியம் தெம்பு இருந்துன்னு சொன்னால் நேராக வாங்க, நேராக வந்து கதைப்போம் வாங்க. கதைச்சு நாங்கள் எதுவும் தவறு செய்கிறோம்னு சொன்னால் அதை நேரடியாக நீங்கள் எங்களுக்கு ஊர் மக்களை நாங்கள் கூப்பிடுறோம், தெரியப்படுத்திட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்கள் உழைக்கிறதுக்காக மீடியாவில் கண்டதையும் போட்டு கொண்டிருக்கிறீங்க. ஸோ உதால இந்த தூரத்தில் மனக்கவலை அடையோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ நான் இப்போ கதைக்கிறேன்னு சொன்னால் அது வந்து ஒரு கோபத்தில் நான் கதைக்கிறேன்னு ஒழிய யாரையும் குறையாவோ குற்றம் சொல்லியோ நான் கதைக்கணும்னு நினைக்க மாட்டேன். மற்றது வந்து நீங்கள் பதிவிட்ட வீடியோவை எத்தனையோ பேர் பார்த்துருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த ஒரு கொமெண்ட் வந்தது, அதை வச்சு நீங்கள் வீடியோ போடேக்க உங்களோட வீடியோ இது வரைக்கும் 6000 பேர் பார்த்துருக்காங்க. அப்போ 6000 பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் வந்து பிழையான ஒரு விஷயத்த 6000 பேருக்கு பிறப்பிருக்கீங்க. அதே நீங்கள் செய்தது ஒரு ஊத்தவாளித்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் உண்மையான விஷயங்களை பதிவேற்றம் செய்து பலனடைகிறவங்களை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்படி கூடாத விஷயங்களை பதிவேற்றம் செய்து அதன் மூலம் காசு எல்லாத்தையும் சம்பாரித்து என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனமும் இல்லை. மனுஷங்க வரும்போதும் ஒன்றும் கொண்டு வரதில்லை, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போகிறதில்லை.
நல்லா வாழ்ந்துட்டு போகிறோம்ன்றதை தான் கட்டாயம் நாங்கள் வந்து போகும்போது கொண்டு போகிறோம். அதை விட்டு காசு உழைக்கணுன்றதுக்காக நிறைய நிறைய தவறுகளை செய்கிறீங்க. நாங்களும் தான் அந்த வீடியோ பதிவேற்றம் செய்கிறோம். பாருங்க, எப்பயாவது ஒரு தடவை பற்றி நாங்கள் குறையாக கதைச்சிருக்கோமா? அவர் அப்படி செய்கிறார், இவர் இப்படி செய்கிறாருன்னு கதைச்சிருக்கோமா? ஏன் எங்களுக்கு பணத்தில் ஆசை இல்லையா? எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி பண ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நேர்மையின் வழியில உழைக்கணும்னு தான் சில பேர் நினைப்பாங்க. நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறது. ஸோ யாரையும் வந்து நாங்கள் குறை சொல்லக்கூடாது, யாரையும் பற்றி தவறாக கதைக்கக்கூடாது, யாரையும் குற்றப்படுத்தி கதைக்கக்கூடாது. எங்களுக்கென்று சொல்லி கடவுள் நல்ல ஞானத்தை தந்திருக்கார். ஞானத்தின்படி செயல்பட்டு நாங்கள் உழைக்கணும்னு சொல்லி நாங்களே எங்களுக்கு சொல்லி கொண்டிருப்போம். ஸோ இதெல்லாம் தவறு, இதெல்லாம் தவறு, இதை செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி நாங்களே எங்களுக்கு சொல்லி கொண்டிருந்து நாங்கள் எங்களோட நேர்மையின் வழியில போய் கொண்டிருக்கோம். நீங்கள் வாரியல் ஒரு கொமெண்ட்டை வச்சு கதைக்கிறீர்கள், தெரியாத விஷயங்களை எல்லாம் கதைக்கிறீங்க. ஒரு மீடியான்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு வந்து அது ஒரு பிரியோசனமாக இருக்கும். எங்களோட வீடியோ பார்க்க அது வந்து அவங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கணும். மற்றது வந்து அதில் வந்து உண்மத்துவம் இருக்கணும். ஒரு பொழுதுபோக்கு பார்க்குறண்டா கூட ஒரு விருப்பம் இருக்கணும். ஸோ உங்களுடைய வீடியோவை விரும்பி பார்க்கலாம், நல்ல மாதிரி செயல்படுறாங்க, உண்மையை கதைக்கிறாங்க, நீதியின் வழியில் போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கணும். நீங்கள் இப்படி பொய்யான தகவலை போடைக்குள்ள நீங்கள் போடுறதை மட்டும் பார்ப்பாங்க, அடுத்த கட்டம் உங்களோட பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோவில் பொய்யான தகவலை தான் வெளியிட்டு கொண்டு வாரீங்க, இவங்களுடைய வீடியோவை நாங்கள் இனி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய மனசில் வந்து ஒரு எண்ணம் வரும். அப்படி எண்ணம் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி தான் வீடியோ போட்டாலும் அதை வந்து பார்க்க மாட்டாங்க. அதால் வந்து நீங்கள் உண்மையை கதைங்க, உண்மையை பேசுங்க, உங்களுடைய குடும்ப பிரச்சனையை பாருங்க. அதை விட்டு அடுத்தவன் வேலைக்குள்ள என்ன நடக்குன்றதை நீங்கள் பார்க்காதீங்க. அப்படி பார்த்து உங்களுக்கு இது விளக்கம் தெரியணும்னு சொன்னால் அவங்கள நேரடியாகவே கேளுங்க. அதை விட்டுட்டு வீடியோ பதிவேற்றம் செய்து தேவையில்லாத பிரச்சனை தானே இதெல்லாம். இப்போ பாருங்க, நான் உங்களை வந்து எவ்வளோ தூரத்தில் கதைக்கிறேன். கட்டாயம் இந்த இடத்துல உங்களோட பேர் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பலை, என் பேர் சொல்லி உங்களை குற்றப்படுத்த நான் விரும்பலை. இது வந்து ஒரு தெரியாத நபராகவே இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள் கூட அவங்களுடைய வீடியோ போய் பார்த்துருக்கலாம். அதாவது வந்து இந்த நண்பன் வீடியோ போட்டதுக்கு பிறகு இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் போய் பார்த்துருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இதுன்ற விளக்கம் தெரியும். தெரியாதவங்க உண்மைக்குமே வந்து யாரும் எங்களை இப்படி தவறாக போட்டால் அதை வந்து நீங்களும் தவறாக விமர்சிக்காமல் எங்களோட நம்பர் எங்களுடைய யூடியூப் தளத்தில் இருக்குது, நீங்கள் அதுக்கு கால் பண்ணி கேட்டு உங்களுக்கு விளக்கம் விளங்காத எங்கள் மூலம் விளங்கி கொள்ளுங்க. அதாவது வந்து எங்களை பற்றி விளங்கணும்னு சொன்னால் கால் பண்ணி கேட்டு விளங்கி கொள்ளுங்க. உண்மைக்கும் வந்து நாங்களும் மனுஷர் தான், எங்களுக்கும் வந்து எல்லாருக்கும் இருக்கிற குண இயல்பு இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு வந்தால் தான் ரத்தம் இல்லை, எங்களுக்கு வந்தாலும் அது ரத்தம் தான். அப்போ உங்களுக்கு வர்ற கவலை எங்களுக்கும் கவலை தான். ஸோ கவலைகள் வந்து ஆக்களை சூழ்ந்திருக்க மேலும் மேலும் நீங்கள் இப்படியான பதிவேற்றங்கள் செய்யக்க மேலும் மேலும் கவலையெல்லாம் ஏற்படுமே ஒழிய, மற்றது நீங்கள் காசு உழைக்கணுமன்றதுக்காக ஒரு தாயின்ற சாபத்துக்கு ஆளாகாதீங்க. அதாவது வந்து ஒரு தாயை வேதனைப்படுத்தி உழைக்கிற காசு உங்களுக்கு அது நரகத்தின் பாதையை கொண்டு போகிறதுக்கு தான் வழிவகுக்கும் என்று இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். நேர்மையின் வழியில செயல்படுங்க. அடுத்தவரை பற்றி குறை கதைக்கிறதை விட்டுருங்க.
நீங்கள் வீடியோ செய்கிறேன்னு சொன்னால் நிறைய நிறைய விஷயங்களை பற்றி கதைச்சி வீடியோ போடலாம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது அதை பற்றி கதைச்சி வீடியோ போடுங்க. மற்றது உங்களுடைய குடும்பத்தில் யாரும் உங்களுக்கு துணையாக இருந்தால் அவங்களோட சேர்ந்து எதுவும் பெம்பலா ஒரு வீடியோவில் பதிவு செய்யுங்க. அதை விட்டுட்டு நியூஸ் வாசிக்கிறன்ற பேரில் பொய்யான தகவல்களை யாருக்கும் வெளியிடாதீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் வெளியிட்ட தகவல் வந்து பொய் என்று சொல்லி இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்கிறேன். என்று சொன்னால் எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் சரி, வீடியோ பார்க்காத சில சில உறவுகளுக்கும் சரி, எல்லாருக்குமே தெரியும். குடும்பம் என்று சொன்னால் எல்லாரும் சேர்ந்து வசிக்கிறது தான் குடும்பம். அப்படியான ஒரு குடும்பம் தான் வசித்து கொண்டு வருது. அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஆளை பிரித்து அவமரியாதைக்கு ஏற்படுத்துகிற வேலையெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் உங்களுடைய தரத்தையும் குறைக்கும். அதே மாதிரி உங்களுடைய அம்மா அப்பாவுடைய வளர்ப்பு தரத்தையும் குறைக்கும். இப்படியான வேலையெல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அம்மா அப்பா தான் அது செய்கிறோம். அதாவது வந்து உங்களோட அம்மா அப்பா வளர்த்த விதம் தான் இப்படியான பொய்யான தகவல்களை நீங்கள் வெளியிடுறீர்கள். மற்றது காசு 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 காசுன்னு ஓடாதீங்க. காசுக்கு பின்னால் ஓடாதீங்க. நேர்மையின் வழியில் ஓடி பாருங்க, அந்த காசு உங்களுக்கு பின்னால் வரும். அதை விட்டுட்டு காசு காசுன்னு ஓடி அடுத்தவன் பேரை கெடுக்கணும், அடுத்தவனை வீழ்த்தணும். ஏற்கனவே வீழ்த்தப்பட்டு தான் இருக்கிறோம். மேலும் மேலும் வீழ்த்தப்பட்டோனும் வீழ்த்தப்பட்டோணும் நினைக்காதீங்க. கட்டாயம் காலம் ஒரு நாளைக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். நீங்கள் பார்க்குற மாதிரிக்கு நாங்கள் இதை விட பெரிய ஒரு உச்சத்தை அடைஞ்சிருப்போம். ஏன்னு சொன்னால் நாங்கள் நேர்மையின் வழியில் போகிறோம். அப்போ இதை விட ஒரு உச்சத்தை அடைஞ்சிருப்போம். அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கத்தான் போகிறீங்க. உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ நான் பதிவேற்றம் செய்யணும்னு கூட நினைக்கல. ஆனால் இவர்கிட்ட வீடியோ பார்த்த பிறகு தான் கட்டாயம் இப்படி ஒரு வீடியோ நான் பதிவேற்றம் செய்யணும்னு நினைச்சேன். நான் அவருக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கல ஒரு குற்ற உணர்ச்சி வரணும். ஸோ எனக்கும் அம்மா இருக்கிறா, என்னுடைய அம்மா சகோதரர் பற்றி யாரும் தவறாக கதைச்சா எனக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நான் மற்றவனுக்கும் இருக்கும்ன்றதை அவர் வந்து கொஞ்சம் உணர்ந்து கொள்ளணும். மற்றும்படி அவரை காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் பதிவேற்றம் செய்யலை. எல்லாருமே வந்து காசு உழைக்கத்தான் வேணும். ஆனால் பொய்யான தகவல் வேண்டாம். உண்மையான தகவல் எங்களை பற்றி எதுவும் தெரிஞ்சால் அதை நீங்கள் போடுங்க கட்டாயம். அதை வந்து நாங்கள் குற்றம் சொல்லலை. ஆனால் பொய்யான தகவல்களை போடுங்க, கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு விளங்கையில் என்று சொன்னால் எங்களை கேளுங்க, கோல் பண்ணி கேளுங்க, தாராளமாக கேட்கலாம். எந்நேரமும் நீங்கள் எங்களை கோல் அடிக்கலாம். கோல் அடித்து என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் கேட்கலாம். அதால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ மேலும் மேலும் இப்படி பொய்யான தகவல்களை நீங்கள் வெளியிடாதீங்க. வெளியிட்டால் இனி இனி வீடியோவில் கட்டாயம் நாங்கள் பெயர்கள் சொல்லியும் குறிப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் மனுஷர்தானே, எல்லாருடைய நாவிலிருந்தும் எல்லா வார்த்தைகளும் புறப்படும். ஸோ அதே மாதிரி எங்களுடைய நாவிலிருந்தும் புறப்படும். ஆனால் அது வந்து மீடியா மூலம் கட்டாயம் வராது.
இதில் நான் எதுவும் உங்களை தவறாக காய்ச்சிருக்கேன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட இருக்கிற நியாயத்தரப்பை என்னோட நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். மற்றும்படி உங்களுக்கும் எனக்கும் சண்டை என்றும் இல்லை, உங்களால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றும் இல்லை. நீங்கள் வீடியோ போடுறது பிடிக்கல என்ற வகையில் இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் செய்திருக்கேன். ஸோ உங்களை பற்றி ஏதாவது நான் தவறாக கதைச்சிருந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ மன்னிப்பு கேட்கணுமென்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து மனுஷர்கள் பூமியில் வாழ்கிறது எல்லாருமே வந்து ஒற்றுமையும் சந்தோஷத்துடனும் வாழணும். அந்த வகையில் நாங்கள் தவறு செய்தமோ செய்யலையோ யார்கிட்டயா இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்கறது எங்களுடைய வழக்கம். அதன் வகையில் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்யணும்னு சொன்னால் இதை பற்றி வேறு வீடியோ ஒன்று கட்டாயம் பதிவேற்றம் செய்வீங்க. அப்போ நீங்கள் பதிவேற்றம் செய்கிறதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்யணுன்றதுக்காக இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன தகவல் வந்து பொய்யான தகவல்ன்றதை ஆணித்தரமாக இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். மற்றது உங்களுக்கு இப்போ விளக்கம் எல்லாம் தெளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ Sk குடும்பம்னு சொன்னால் 7 சகோதரர், அம்மா அப்பா, அவங்க தான் Sk குடும்பம். அப்போ அந்த Sk குடும்பத்துக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனையில நீங்கள் கொண்டு வராதீங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்க்குறவங்க ஒரு தவறாக எண்ணுவாங்க. ஸோ இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோன்னு சொல்லி தவறாக எண்ணுவாங்க. ஆனால் இந்த உண்மத்துவம் வந்து எல்லாரும் சேர்ந்ததான் குடும்பம். அந்த நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு அப்படியான ஒரு குடும்பம் இல்லை. உண்மையிலேயே வந்து ஒரு நேர்மையின் வழியில் போகக்கூடிய ஒரு குடும்பம். ஸோ அந்த குடும்பத்தை வச்சு நிறைய பேர் உழைக்கிறீங்க, உழைங்க. எது வரைக்கும் நீங்கள் உழைக்கிறீங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கும் சந்தோஷம்தான், நீங்கள் உழைச்சி காசுகள் சம்பாதிக்கிற சந்தோஷம்தான். அந்த காசுகள் முழுக்களும் உங்களை நரகத்தின் வழிக்கு தான் கொண்டு செல்லும் என்று இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன்னு சொன்னால், அடுத்தவனை கஷ்டப்படுத்தி அடுத்தவனை கண்ணீரில் வாழ நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பயங்கர கஷ்டத்துக்கெல்லாம் வாழுவாங்க. அதாவது வந்து நரகத்தின் உச்சத்துக்கெல்லாம் வாழுவாங்க. அடுத்தவனை வீழ்த்தி நாங்கள் வாழணும்னு நினைக்கிறவங்க சரியான ஒரு நரகத்தின் உச்சத்துக்கெல்லாம் வாழுவாங்க. ஸோ இப்போ வந்து காசுகள் வரும். ஸோ நாங்கள் உழைக்க அந்த வீடியோ போட போட காசு வரும். அப்போ நாங்கள் நினைக்கலாம் காசு வர வர நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோம் அப்படி இப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் நீங்கள் செய்கிற பாவங்கள் உங்களுக்கு உடனே அது வந்து ஒரு தீங்காக வரும். அப்போ நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. ஸோ நாங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் உலகத்தில் பாவம் செய்த நாங்கள் பாவம் செய்த பட்சத்தில் இப்படியான நிலைமைக்கு ஆளாயிருக்கோம்னு சொல்லி அப்போயெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. கட்டாயம் நீங்கள் வீடியோவின் மூலம் நல்ல மாதிரி வரணும் என்றால் எங்களுடைய ஆசை. ஆனால் நீங்கள் தேவையில்லாத வதந்திகளை கிளப்பி உங்களுடைய மரியாதையை நீங்களே குறைத்து கொள்றீர்கள். அதால் வேண்டாம். யாரையும் பற்றி தவறாக அவதூறாக கதைக்கிறதை நிப்பாட்டிட்டு உங்களுடைய வேலை என்னவோ அதை பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நான் நிறைய நேரம் கதைச்சிட்டேன். ஸோ யாருடைய மனசையாவது நான் புண்படுத்தியிருந்தால் அவங்கள்டையும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ எல்லாரும் மாதிரி தான். இப்போ கொஞ்சம் இப்போ யோசிச்சு பாருங்களேன், மனுஷர் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான். எல்லாருக்கும் இருக்கிற ஆசாபாசம் எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்கிற கோபதாபம் எல்லாருக்குமே இருக்கும். அதால் நீங்கள் ஒரு வார்த்தையை கதைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. ஸோ அவரும் மனுஷர் தான். அவனுக்கு நாங்கள் சொல்கிற விஷயம் வந்து கோபத்தை ஏற்படுத்தும். அதால் இப்படியான விஷயங்களை செய்ய வேண்டாம் என்று யோசிப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயம் யாரோடையும் சண்டை பிடிக்க மாட்டீங்க, நேர்மையின் வழியில் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்து கொள்ள போன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச கவிதை ஒன்று நான் பின்னால் போடுறேன்னு பாருங்கள். என்று சொன்ன நண்பன் ஒரு அம்மாவை அவமதிக்கும் விதமாக தான் வீடியோ பதிவேற்றம் நேற்று செய்திருந்தவர். இந்த இடத்துல அப்படியான ஒரு அம்மாவை நான் கௌரவப்படுத்தும் விதமாக இந்த கவிதையை நான் போடுறேன். உண்மையிலேயே பார்க்க அந்த கவிதையை பார்க்க எனக்கும் சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. மற்றது இப்படியான வேலையெல்லாம் செய்கிறாங்களேக்குள்ள அதுவும் ஒரு மன கவலையாக இருந்துச்சு. ஸோ கட்டாயம் இந்த கவிதையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். பாய்.
அம்மா நீ அற்புதம். அம்மா சொன்ன அற்புதமான பொய்களில் ஒன்று, கடைசி உருண்டையில் தான் எல்லா சத்தும் இருக்கும், இதை மட்டும் வாங்கி கோடா கண்ணா என்று. நாம் பெற்ற முதல் ரத்த தானம் எது தெரியுமா? நம் அம்மாவின் பால்தான். தன் அம்மா தனக்கு என்னவெல்லாம் செய்தாள் என்பதை மனிதன் கடைசி வரை உணர்வதில்லை. அவன் அதை உணரும் போது அவள் உயிரோடு இருப்பதில்லை. அம்மா என் அருகில் இருந்தால் கல்பாறை கூட பஞ்சு மெத்தைதான். சொல்ல வந்ததை சரியாக சொல்ல முடியாமல் தவித்து நின்றுவார். தாய்மொழியின் அருமை புரியும். வெளிநாட்டில் இருந்துவார் தாய் நாட்டின் அருமை புரியும். இதே போல தாயை விட்டு தள்ளி இருந்துவார் தாயின் அருமை புரியும். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரே மனித இதயம் என் அம்மா மட்டும்தான். ஒரு அம்மாவின் இறுதி ஆசை என்ன தெரியுமா? என் கல்லறையின் மீது உன் பெயரை எழுதி வை, உன்னை நினைப்பதற்கல்ல, அங்கும் உன்னை சுமப்பதற்கு. என்னை நடக்க வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையை விட நான் விழுந்துவிடக் கூடாது என்ற கவலையில்தான் இருந்தது என் அம்மாவின் கவனம். நான் ஒரு முறை அம்மா என்று அழைப்பதற்காக பிரசவ நேரத்தில் 1000 முறை அம்மா அம்மா என்று கதறியவள் தான் என் அம்மா. குழந்தைகளின் பல்வேறு அழுகைகளின் அர்த்தம் புரிந்த ஒரே டிக்ஷனரி புக் அம்மா மட்டும்தான். தாய்மையின் வழி என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் அன்று அம்மாவுடன் சேர்ந்து நானும் அழுதேன் பிறக்கையில். தேங்காய் திருகும் போது அம்மாவிடம் திட்டு வாங்கி கொண்டே சாப்பிடும் சுகமே தனி. அம்மா அப்பா ஆடம்பரமாய் கட்டி கொடுத்த வீட்டை விட உன் ஆடையில் கட்டி தந்த அந்த தொட்டில் வீடுதான் பெரும் நிம்மதியை தந்தது. நோய் வரும்போது ஓய்வுக்கு பாயை தேடுவதை விட என் தாயை தேடுது மனசு. உலகில் மிகவும் அழகான வார்த்தை எது தெரியுமா? எனக்கு அம்மா. உங்களுக்கு அம்மா என்பது வெறும் பெயர் அல்ல, மறப்பதற்கு அது உயிரோடு கலந்த உதிரத்தின் உறவு. 1000 கைகள் என் கண்ணீரை துடைத்து போனாலும் ஆறாத துன்பம் அம்மாவின் சேலைக்கு தலைப்பில் துடைக்கும் போதுதான் நீங்கியது. கடைசி தோசை சாப்பிடும் போது சட்னியை வேண்டும் என்று அதிகமாக வைத்து சட்னியை காலி செய்வதற்காக இன்னொரு தோசை வைக்கிறது தான் அம்மாவின் அன்பு. நான் நேசித்த முதல் பெண்ணும் என்னை நேசித்த முதல் பெண்ணும் நீதானே அம்மா. மண்ணறையில் உறங்கச் சொன்னால் கூட தயங்காமல் உறங்குவேன். ஆனால் அம்மா நீ வந்து ஒரு தாலாட்டு பாடினாள். மூச்சடக்கி ஈன்றா என்னை, என் மூச்சுள்ள வரை காப்பேன் அம்மா உன்னை. அன்பை பற்றி படிக்கும் போதெல்லாம் தமராமல் வந்து போகிறது அம்மாவின் முகம். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை. வாழ்க்கையில் தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையே தியாகம் செய்பவர் அம்மா. அம்மா அன்று நம் தொப்புள் கொடியை அறுத்து நம் உறவை பிரிக்கல, அது நம் பாசத்தின் தொடக்கத்துக்கு வெட்டப்பட்ட திறப்பு விழா ரிப்பன். உணவு என்பது மருந்து, ஆடை என்பது மானம், பணம் என்பது தேவை, ஆங்கிலம் என்பது மொழி, தமிழ் என்பது உயிர், அம்மா என்பது.